இல்ல போறேன் நான்.
வாங்க.
நான் போறேன். மரவாரேன், உங்களோட பேச போறேன்.
அங்கால போகுதானே.
வீட்டுல ஆறு பேர் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாடு கணக்கு பார்த்து
நல்ல கண்டென்ட் கிடைச்சி சேருக்குன்னு. சேருக்கு நல்ல கண்டென்ட் கிடைச்சி. சொந்த வீட்டில் வெள்ளம்.
ஓ,
வேற ஒண்ணும் இல்லை, அப்படிதான் போடுது. சொந்த வீட்டில் வெள்ளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காட்சி வேறு எங்கும் உள்ளதல்ல. இது என்னுடைய ஊடகவியலாளரான என்னுடைய வீட்டுக்கு முன்னால் உள்ள காட்சி தான் இது. எனது சொந்த வீட்டுக்கு முன்னால் வந்து நிறைந்து கொண்ட தண்ணீர் தான் இது. இந்த தண்ணீர் செல்ல முடியாமல் பல இடங்களில் தேங்கி நின்று குளம்போல் காட்சியளிக்கின்றது. இந்த தண்ணீர் இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் வீடுகளுக்குள் தண்ணீர் செல்லாமல் மண் மூடைகள் அடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டாலும் இதையும் தாண்டி தண்ணீர் வீடுகளுக்குள் செல்கின்ற காட்சியை தான் நாங்கள் பார்க்கிறோம். இது எனது சொந்த வீடு. சொந்த வீட்டுக்கு முன்னால் இன்று காலையில் இடம்பெற்ற அந்த காட்சி தான் இது. பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கின்ற எனது வீடு. நான்கு புறங்களாலும் இந்த தண்ணீர் இந்த பகுதிக்குள் வந்து இந்த பகுதியை நிரப்பி காட்சி அளிப்பதை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள்.
இங்கு கடைகளுக்குள்ளால் நீர் புகுந்து கடைகளையும் நிறைத்து கடைக்கு வெளியால் தண்ணீர் வந்து பாய்வதையும் நாங்கள் பார்க்கின்றோம். நாச்சியாதீவிர பெரிய அலையிலிருந்து பெருக்கெடுத்த நீர் தான் இது. இந்த நீர் இப்பொழுது வீதியால் பாய்ந்து எனது இல்லத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதைத்தான் இந்த வீடியோ காட்சி காட்டுகின்றது. இங்கே காட்சியளிப்பது எனது வீடு. எனது வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் ஓரளவு சென்றாலும் கூட மேலதிகமாக செல்வதை தடுப்பதற்காகத்தான் இந்த மண்மூடைகள் எனது வீட்டு வாயிலே அடுக்கப்பட்டிருக்கின்றன.
எனது வீட்டுக்கு முன்னால் உள்ள காட்சிகள் தான் இவை. நாச்சியாதீவின் பெரிய அலை பெருக்கெடுத்து பிரதான வீதிக்கு மேலால் பாய்ந்து வருகின்ற தண்ணீர் தான் இப்பொழுது இந்த பகுதியை ஆக்கிரமித்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கிறோம்.